அந்த புதன்கிழமை அன்னைக்கு முதல் நாள் வேலைக்காக ஸ்கூலுக்குள்ள இருக்காரு அண்ணாமலை. அதுவும் ஆஃபீஸில் அவரோட கேபின்ல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது காலையில பதினோரு மணி அப்படிங்கிறங்காட்டி கூட பக்கத்துல அங்க ஆஃபீஸில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற கோ ஒர்க்கர் அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க, வாங்க சார் போய் டீ சாப்பிட்டு வந்துடலாம், பிரேக் டைம் தானே அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலையும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு அங்கே ஆஃபீஸில் இருந்து கிளம்பி வெளியில வரும் பொழுது கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்கான் கிரிஷ். அவனை பார்த்த உடனே ஷாக் ஆகிறாரு அண்ணாமலை. இது கிரிஷ் பையனாச்சே, இவன் எப்படி இங்கே இந்த ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் அங்கே குமரபாளையத்தில் தானே இருப்பான், இங்கே எப்படி இவன் வந்திருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, ஒருவேளை அவனை மாதிரியே இருக்கிற வேற ஏதாவது ஒரு பையனோ என்னவோ அப்படின்னு நினச்சிட்டு அண்ணாமலை போயிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பிரேக் டைம் எல்லாம் முடிஞ்சு பழையபடி தன்னோட ஆஃபீஸில் வேலை செய்யறதுக்காக வந்து உட்கார்றாரு அண்ணாமலை. ஆனால் அவர் மனசுக்குள்ள ஒரு குழப்பமாவே இருந்துட்டே இருக்கு. அந்த பையன் கிரிஷ் தானா இவன், இல்லை வேற ஏதாவது ஒரு பையன் கிரிஷ் மாதிரியே இருக்கானா அப்படின்னு யோசிச்சுட்டே தான் அண்ணாமலை தன்னோட ஒர்க்கை அன்னைக்கு பார்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் எந்த கிளாஸ் படிக்கிறான் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவரோட வேலையை பார்க்குறாரு அண்ணாமலை. அங்கே கிரிஷோட பாட்டி லக்ஷ்மி அம்மா எப்படியாவது கிரிஷை கரெக்டாக நாலு மணிக்கு போய் கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்காக கிளம்பி புறப்பட்டு ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் டிராஃபிக் ஜாம்னால ஆட்டோக்காரர் லேட் பண்ணிடுறாரு. அதனால் அங்கே கிரிஷ் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அண்ணாமலை வழக்கம் போல் அன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுது டியூட்டியை முடிச்சுட்டு வெளியில் வரும் பொழுது. தனியாக அங்கே கிரவுண்டில் உட்காந்துட்டு இருக்கிற கிரிஷை பார்த்து கேட்குறாரு அண்ணாமலை, என் தம்பி உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்ட உடனே அவன் கிரிஷ்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் சார் நான் அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, நானும் என் பாட்டியும் கண் அடிபட்ட போது அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை, ஆமாம் தம்பி அதுதான் எனக்கு டவுட்டாக இருந்துச்சு, நீ தான் அந்த கிரிஷா, நீ எப்படி இங்கே இப்போ தான் புதுசாக சேர்ந்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அண்ணாமலை கிரிஷை பார்த்து. உடனே கிரிஷ் சொல்கிறாரு, ஆமாம் தாத்தா இங்கே தான் புதுசாக சேர்ந்துருக்கேன், அது மட்டும் இல்லை எங்கள் வீடு கூட இங்கே தான் கொஞ்சம் தூரம் பக்கத்தில், ஆட்டோவில் போனாலே போயிடலாம், டெய்லியும் எங்கள் பாட்டி தான் என்னை கொண்டுட்டு வந்து விட்டுட்டு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாரு கிரிஷ். அது கூடவே கிரிஷ் சொல்கிறாரு, இன்னைக்கு ஏனோ எங்கள் பாட்டியை இன்னும் காணலை, அதனால தான் நான் இங்கே ஸ்கூலுக்குள்ளேயே வாட்ச்மேன் ரூமில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, அப்படியா, இந்த விஷயத்த முத்து கேள்விப்பட்டான் ரொம்ப சந்தோஷப்படுவான் தம்பி, இரு இப்போ முத்துங்கள் வந்துடுவான், என்னை கூட்டிட்டு போறதுக்காக அவன் வர்றேன்னு சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிரிஷ் கிட்டேயே உட்காந்துக்கிறாரு. அங்க லக்ஷ்மி அம்மா எவ்வளவோ பறந்து பறந்து வந்து அப்படியாவது கிரிஷை கரெக்டான டைம்ல நம்ம நாலு மணிக்கு போய் கூட்டிடணும்னு நினைச்சவங்களுக்கு மணி அஞ்சுக்கு பக்கம் ஆயிடுது. அங்க ஒரு நடந்த ஆக்சிடென்ட்னால ஆட்டோக்காரர்னால அந்த டிராஃபிக் ஜாம்ல இருந்து சீக்கிரமா வெளியில வந்து அவங்கள கரெக்டான டைமுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வர முடியல. ஆனால் அவங்களுக்கு முன்னாடி முத்து வந்துடுறாரு அண்ணாமலையை கூட்டிட்டு போறதுக்காக. உடனே முத்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிற கிரிஷை பார்த்த உடனே ஷாக் ஆகி, டேய் கிரிஷ் நீ எங்கடா இங்க அப்படின்னு சந்தோஷமா போய் அவர் பக்கத்துல பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே கிரிஷ் சொல்றாரு, முத்து அங்கிள் நான் இப்போ புதுசா இந்த ஸ்கூல்ல தான் சேர்ந்திருக்கேன், அது மட்டும் இல்லை அங்கிள் இங்கே தான் பக்கத்துல தான் எங்க வீடு, வாங்க அங்கிள் எங்க வீட்டுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்றாரு, அப்படியா கிரிஷ், சந்தோஷம். இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே எப்படியோ வந்துட்டீங்க. அதுதான் நான் ஒரு டைம் ஊருக்கு கூட போயிருந்தேன் உங்கள் வீட்டுக்கு. அங்கே நீயும் உன் பாட்டியும் வேற ஊருக்கு போயிட்டதா அங்கே பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாட்டியை கூட ஃபோன் பண்ணி பேசினடா. ஆனால் பாட்டி தான் உன் பாட்டி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க நீங்கள் இருக்கிற அட்ரஸை. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைன்னங்காட்டி உன்னை மறந்துட்டோம். சரி கிரிஷ், இப்போ உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் உன்னை மீனா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாடா கிரிஷ். வா நம்ம போய் மீனாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உன்னை உங்கள் வீட்டை நீ எங்கே இருக்குன்னு சொல்லி நானே கொண்டுட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே பக்கத்தில் உட்காந்துருக்கிற அண்ணாமலை சொல்கிறாரு முத்து கிட்ட, டேய் முத்து, இவனை இப்படியே நம்ம ஸ்கூலில் இருந்து கூட்டிகிட்டு போயிட்டா இப்போ அவங்க பாட்டி கூப்பிடுறதுக்காக வந்துட்டு இருப்பாங்க, வந்து பையனை காணோன்னு தேடுவாங்க, அது பிரச்சனையாகிடும்டா. கொஞ்ச நேரம் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணலாம், அந்த லக்ஷ்மி அம்மா வந்துடட்டும், வந்ததுக்கப்புறம் அவங்களையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போய் நம்ம வீட்டில் அங்கே மீனா கிட்ட காமிச்சா அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டு சர்ப்ரைஸாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அண்ணாமலை. உடனே முத்து, ஆமாப்பா நீ சொல்கிற ஐடியா தான் கரெக்டு, அந்த அம்மாவும் வந்துடட்டும், பாட்டி வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம வீட்டுக்கு போகலாண்டா கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்ன உடனே, ஐ ஜாலி மாமா, நம்ம மீனா ஆண்டியை பார்க்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகத்தில் உட்காந்துருக்காரு கிரிஷ். கொஞ்ச நேரத்தில் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க லக்ஷ்மி அம்மா. அங்கே அண்ணாமலை ஒரு பக்கமும் முத்து மற்றொரு பக்கமும் நடுவில் உட்காந்துருக்கிற கிரிஷை பார்த்து அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அப்போ லக்ஷ்மி அம்மா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இவங்க எப்படி இங்கே, அதுவும் கிரிஷுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, என்ன நடக்குதுன்னே எனக்கே புரியலையே, இதை பற்றி கல்யாணி கேள்விப்பட்டா ஐயோ நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே அங்கே ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு முன்னாடி அங்கே வாட்ச்மேன் ரூமில் உட்காந்துருக்கிற கிரிஷ் கிட்ட போகிறாங்க. கிரிஷை பார்த்துட்டு, கிரிஷ் சாரிப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுவும் என்னோட தப்பு இல்லை, வரும்போது ஒரு ஆக்சிடென்ட், அதனால ஆட்டோக்காரர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்கிறாரு, பரவாயில்லம்மா, நல்ல வேலை நீங்கள் லேட் பண்ணது, அதுலேயும் ஒரு நல்லது தான். ஏன்னா இங் நாங்கள் கிரிஷை இன்னைக்கு பார்க்க முடிஞ்சிச்சு, மறுபடியும் உங்களை பார்க்க முடியுமான்னு நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம். நல்ல வேலை அந்த ஆக்சிடென்ட் நடந்து டிராஃபிக் ஜாம் ஆனதுனால இன்னைக்கு கிரிஷையும் உங்களையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லை, ஏம்மா இங்கே தான் பக்கத்தில் எங்கேயோ வீடு பார்த்து வந்திருக்கீங்களாமா கிரிஷ் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து யதார்த்தமாக கேட்குறாரு. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, ஆமாப்பா இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா. உடனே முத்து சொல்கிறாரு, அம்மா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் மீனா பார்த்தா உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷப்படுவா, ஏறுங்கம்மா ஏறுங்க, காரில் ஏறுங்க, நம்ம வீட்டுக்கு வந்து மீனாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போவீங்களாமா, உங்கள் வீட்டில் நானே ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து உற்சாகத்தில் பேசுகிறாரு. ஆனால் லக்ஷ்மி அம்மா பயந்து, இல்லை தம்பி நாங்கள் இன்னொரு நாள் வர்றோம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில், அவசரமாக போகணும் அப்படின்னு நழுவுறதுக்காக பொய் சொல்கிறாங்க. ஆனால் முத்துவும் அண்ணாமலையும் அவங்கள விடுறதாவே இல்லை. அப்போ பேசுகிற அண்ணாமலை சொல்கிறாரு, அம்மா வேலை எல்லாருக்கும் தான் எப்பவும் தான் வீட்டில் இருக்கும், அதையெல்லாம் பார்த்தா நம்ம எங்கேயுமே போக முடியாது வர முடியாது.
நீங்கள் ஒரு தடவை வந்து மீனாவை மட்டும் பார்த்துட்டு போயிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. இல்லைங்க, நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக அவசரமாக போக வேண்டியிருக்கு அப்படின்னு மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க லக்ஷ்மி அம்மா. ஆனால் முத்து விடுறதாவே இல்லை. உடனே சொல்கிறாரு முத்து, ஏம்மா உங்களுக்கு தானே வேலை இருக்குது, நீங்கள் வேணா போய்க்குங்க, நான் முத்துவை இன்னைக்கு விடுறதா இல்லவே இல்லை, மீனா கிட்ட கண்டிப்பாக முத்துவை கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு தான் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி அம்மா வேற வழி இல்லாமல் தம்பி அது வந்து அது வந்துன்னு மென்று முழுங்குறாங்க. ஆனால் முத்து, அம்மா நீங்கள் ஏறுங்கம்மா, என்ன வேலையாக இருந்தாலும் அதெல்லாம் வீட்டுக்கு போய் அப்புறம் பார்த்துக்குவீங்களாம்மா, முதல்ல ஒரு டைம் மீனாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷை தூக்கி காரில் உட்கார வச்சுட்டு காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. லக்ஷ்மி அம்மா வேற வழியே இல்லாமல் காரை திறந்து முத்துவோட காரில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. சரி, நம்ம அங்கே தான் அவங்க வீட்டுக்கு தான் போகிறோங்கிற நியூஸை எப்படியாவது கல்யாணி கிட்ட சொல்லிடணும்னு நினச்சிட்டு அங்கே ஃபோன் பண்ணுறாங்க காருக்குள்ளே உட்காந்துட்டே ரோஹிணிக்கு. உடனே ஃபோனை எடுக்கிற ரோஹிணி, ஆ என்னம்மா என்ன சொல்லு, கிரிஷை போய் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டேல்ல, வரும்போது அந்த முத்து அண்ணாமலை அங்கிள்னு யாரு கண்ணுலையும் படாம தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க ரோஹிணி. உடனே லக்ஷ்மி அம்மா, கல்யாணி அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் இழுத்துட்டே சொல்கிறாங்க. கூட முத்துவும் அண்ணாமலையும் இருக்கிறங்காட்டி உண்மையை பேச முடியாமல் உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என்னம்மா அது வந்து அது வந்து எப்படியோ நீ இப்போ வீட்டுக்கு வந்துட்டேல்ல அது போதும் அப்படின்னு சொன்ன உடனே, நாங்கள் இன்னும் வீட்டுக்கு வரல கல்யாணி, இப்போதான் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி விடுறதா இல்லை, வீட்டுக்கு போயிட்டுருக்கீங்களா, அப்போ இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மாவை கேட்குறாங்க ஃபோனில். அப்போ பாட்டி கிட்ட இருந்து ஃபோனை பிடுங்கின கிரிஷ் சொல்கிறாரு, அம்மா நான் முத்து அங்கிளை இன்னைக்கு பார்த்தேன், அது மட்டும் இல்லைம்மா முத்து அங்கிளோட அப்பா இருப்பாரே அந்த தாத்தாவையும் பார்த்தேன், அவர் கூட இப்போ எங்கள் ஸ்கூலில் தான் வேலை செய்கிறாரு, அடிக்கடி அவர் நான் பார்க்கலாம் ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா, நாங்கள் இப்போ முத்து அங்கிள் வீட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம், அங்கே மீனா ஆண்டி இருப்பாங்க, அவங்கள எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் நான் திரும்பவும் இங்கே நம்ம வீட்டுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே கிரிஷ் பார்த்தீங்கன்னா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாரு. ஆனால் அதை காதுலயே விழுகாத மாதிரி சில மாதிரி அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே முத்து கேட்குறாரு, என்ன கிரிஷ் ஏன் உங்கள் அம்மா லைனில் கட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அங்கிள் லைனில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கே ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி போல, நீ எங்கள் வீட்டுக்கு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு முத்து. உடனே மீனாக்கு ஃபோன் பண்ணி முத்து சொல்கிறாரு, மீனா தடபுடலாம் அங்கே எல்லாம் ஸ்வீட் எல்லாம் செஞ்சு வை, ஏன்னா உனக்கே தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸாக உனக்கு பிடிச்சவங்க ஒரு கெஸ்ட்டாக இன்னைக்கு இப்போ என் கூட வந்துட்டு இருக்காங்க நம்ம வீட்டுக்கு, நீ அவங்கள பார்த்தேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவ மீனா, அதனால் உனக்கு பிடிச்ச ஸ்வீட் என்னென்ன தெரியுமோ எல்லாத்தையும் உன் கைப்பக்குவத்தில் செஞ்சு வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு மீனா கிட்ட முத்து. உடனே அங்க வீட்டில் மீனாவும் இவரே சொல்றாரு, அதுவும் நமக்கு பிடிச்ச கெஸ்ட்டு, அது மட்டும் இல்லாம நிறைய பலகாரம் எல்லாம் செஞ்சு வைக்க சொல்றாரு. சரி யாரோ கூட கூட்டிட்டு தான் வரப்போறாரு அப்படின்னு யாருன்னு தெரியாமையே மீனா நல்ல நல்ல ஸ்வீட்ஸாக செய்யலாம் அப்படின்னு அதற்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கிச்சனுக்குள்ள என்ட்ராகிறாங்க ஸ்ருதி. உடனே ஸ்ருதி கேட்குறாங்க மீனா கிட்ட, என்ன மீனா ஒரே பலகாரமாக இருக்கு, இவ்வளவு சுறுசுறுப்பாக யாருக்காக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க ஸ்ருதி, இப்போ யாரோ ஒரு நல்ல முக்கியமான கெஸ்ட்டாக இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரா, மாமாவை ஸ்கூலில் இருந்து தான் கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாரு, அப்போது அவங்க ஸ்கூலில் யாராவது மீட் பண்ணியிருப்பதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால தான் இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாரு அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ காரை திறந்து உள்ள மடமட மடன்னு கிறிஷை தூக்கிட்டு உள்ளே வர்றாரு மீனா கிட்ட முத்து. உடனே மீனா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அவங்களுக்கு முத்தம் கொடுக்குறான் கிரிஷ். உடனே ரோஹிணி முறைக்கிறாங்க கிரிஷை பார்த்து. அப்போ உடனே கிரிஷ் சொல்கிறான், அம்மா நீங்கள் தானே என்ன அங்கிளை பார்த்தா பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ பாருங்க அங்கிளே என்னை பார்த்து பேசி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஐ ஜாலி, எனக்கு இங்கே இருக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் அங்கிள், மீனா ஆண்டி கூடயும் உங்கள் கூடயும் நான் இங்கேயே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கிரிஷ் என்ன சொன்ன, அம்மான்னு சொன்னியா, யார இவங்களை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. ஆமாம் அங்கிள், இவங்க தான் என்னோட அம்மா, பேர் கூட கல்யாணி அப்படின்னு கிரிஷ் சொன்ன உடனே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த குடும்பத்தில் இருக்கிற ஸ்ருதி, ரவி, மீனா, முத்து, விஜயா, அண்ணாமலை எல்லாருமே.